Hello friends, welcome to our channel. Vijay TV ஷோவுக்கு முட்டுக்கட்டை, யார் செய்த சதி? ரசிகர்களின் ஆவேசத்தை பற்றி பதிவில் பார்க்கலாம். விஜய் தொலைக்காட்சியில் நீண்ட ஆண்டுகளாக ஒளிபரப்பி வரும் நீயா நானா நிகழ்ச்சி சமூகம், அரசியல், கலாச்சார தலைப்புகளில் மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான விவாத நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் புதிய விவாத தலைப்புகளை முன்வைத்து மக்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி பலராலும் ஆர்வத்துடன் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மார்ச் 4ஆம் தேதி விஜய் தொலைக்காட்சி தனது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் மும்மொழிக் கொள்கை ஆதரவு வெர்சஸ் எதிர்ப்பு என்ற தலைப்பில் நீயா நானா விவாத நிகழ்ச்சி பற்றிய விளம்பரப்பதிவு ஒன்றை வெளியிட்டது. இதில் தொடர்ந்து இந்த வாரமான இன்று இந்த விவாதம் ஒளிபரப்பாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக மும்மொழி கொள்கை தொடர்பான நிகழ்ச்சி ஒளிபரப்பை vijay tv ரத்து செய்தது. இதனால் சமூக வலைதளங்களில் vijay tv நிர்வாகத்திற்கு எதிராக கடும் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகாமல் போனதற்கு முக்கிய காரணம் அரசியல் அழுத்தம் என்று கூறப்படுகிறது. தமிழக அரசும் பல்வேறு மொழி அமைப்புகளும் மும்மொழி கொள்கையை கடுமையாக எதிர்த்து வரும் நிலையில் vijay tv நிர்வாகம் அரசியல் விமர்சனங்களை தவிர்க்க இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.